ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொரக்கா விரும்பி சாப்பிடுவாங்கன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொரக்கா விரும்பி சாப்பிடுவாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு விருந்துக்கு போனோம், போன இடத்துல ரசூலுல்லாஹ் சொரக்காவை தேடி தேடி எடுத்து சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் எப்ப பார்த்தாலும் சொரக்காவை தேடி தேடி எடுத்து சாப்பிடுவாங்க. இப்பவுமே நம்ம யார் கேள்விப்பட்டாலும் அப்படித்தான் செய்வோம் இல்லையா? இந்த ஹதீஸ் நமக்கு ஞாபகம் இருந்தா நமக்கு முன்னாடி இருக்கிற சால்னால சொரக்கா இருந்துச்சுன்னா சாப்பிடாம போவோமா? சாப்பிடாம போக மாட்டோம் இல்லையா? சாப்பிடுவோம் இதானே. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, அதை சாப்பிட்டார். இப்ப சொரக்கா சாப்பிடுறது ரசூலுல்லாஹ் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னு நினைச்சா, சமீபத்துல நம்ம இறந்து போனாரு நம்மாழ்வார்னு ஒருத்தர், நம்மாழ்வார்னு ஒரு அவருடைய ஒரு வீடியோ ஒண்ணு இருக்கு, இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ ஒண்ணு இருக்கு பாருங்க. அதுல அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு ஆளு போன் பண்ணா, ஐயா எனக்கு கிட்னி கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க, டயாலிசிஸ் செய்யணும்னு சொல்றாங்க அப்படின்னு எனக்கு போன் பண்ணான். இப்ப நான் அவனுக்கு சொன்னேன், நீ சொரக்கா சாப்பிடு, எப்படி எல்லாம் சாப்பிட முடியுதோ அப்படி எல்லாம் சாப்பிடு, ஜூஸ் வச்சு சாப்பிட முடிஞ்சா ஜூஸ் வச்சு சாப்பிடு, பொரிச்சு சாப்பிட முடிஞ்சா பொரிச்சு, அவிச்சு சாப்பிட முடிஞ்சா அவிச்சு சாப்பிடு, எவ்வளவு தூரம் சாப்பிட முடியுதோ சாப்பிடுன்னு நான் சொன்னேன். அஞ்சாவது நாள் அந்த ஆள் எனக்கு போன் பண்றாரு, ஐயா டாக்டரை செக் பண்ணி பார்த்துட்டு உனக்கு டயாலிசிஸ் செய்ய வேண்டியது இல்லைன்னு சொல்லிட்டாரு. இது நான் சொல்லல, நீங்க தேடி பாருங்க, இன்ஸ்டாகிராம்ல நம்மாழ்வார்னு போட்டு தேடி பாருங்க, அதுல இந்த சொரக்கா மேட்டர் இருக்கும். சொரக்கா நம்மாழ்வார்னு போட்டு தேடி பார்த்தீங்கன்னா இந்த செய்தி இருக்கு. எதுக்கு நான் சொல்ல வர்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை தேர்வு செஞ்சிருக்காங்கன்னா அது அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நடைபெற்ற தேர்வு அல்லவா? அந்த தேர்வு எப்படி இருக்கும்? நிச்சயம் நமக்கு நன்மையானதாகத்தானே இருக்கும். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலும் நமக்கு நன்மையானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் இருக்கிற சிறப்பு என்ன? எல்லா விஷயத்திலும் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார், எல்லா விஷயத்திலும் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதுதான் இந்த உலகத்தின் கடைசி நாகரீகம். ரசூலுல்லாஹ் என்ன வழிகாட்டி இருக்கிறாங்களோ அதுதான் இந்த உலகத்தின் கடைசி நாகரீகம். எப்படி படுத்து தூங்குறது நல்லது? எப்படி படுத்து தூங்குறது நல்லது? படுத்து தூங்குறதுக்கு எத்தனை மெத்தேட் இருக்கு? ஒண்ணு, மல்லாந்து படுத்து தூங்கு இல்லையா? மல்லாந்து படுத்து. டாக்டர் சொல்றான் மல்லாந்து படுக்காத, மல்லாந்து படுக்காத. ஏன்னா நம்முடைய உடல் அமைப்பு ஒரு சீரா இல்லை, மேடு பள்ளமா இருக்கு இல்லையா? நம்முடைய உடல் அமைப்பு மேடு பள்ளமா இருக்கு. அதனால மல்லாந்தே படுக்கிற போது கழுத்துக்கு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு வழி என்ன? குப்புறப்படுகிறது. குப்புறப்படுக்காத. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் குப்புறப்படுக்கிறதை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அது ஷைத்தானுடைய படுக்கைன்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் சொல்றான் குப்புறப்படுக்காத. ஏன் குப்புறப்படுக்காதேன்னா நம்முடைய குடல் இருக்கா இல்லையா, அது அடிபாகத்தில் இருக்குது. அப்படி குப்புறப்படுத்தும் போது அந்த குடலுக்கு அழுத்தம் ஏற்படும் போது 100ல ஒருத்தருக்கு குடல் நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க.
அப்ப எப்படி படுக்க கூடாது? குப்புறவும் படுக்க கூடாது. அதுக்கப்புறம் படுக்கிறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்கு. ஒண்ணு வலது பக்கம் சரிஞ்சு படுக்கிறது, இன்னொன்னு இடது பக்கம் சரிஞ்சு படுக்கிறது. இடது பக்கம் சரிஞ்சு படுக்காத, அங்கதான் இதயம் இருக்குங்கிறான். இப்ப இதயத்துக்கு என்ன அழுத்தம் வரும்? மேல் நோக்கி பம்ப் பண்ண வேண்டிய தேவை ஏற்படும். இதயம் ரத்தத்தை அழுத்தி கொடுக்குதா இல்லையா? அது மேல் நோக்கி அழுத்த வேண்டிய தேவைப்படும். அதனால என்ன செய்யாத, இடது பக்கம் சரிஞ்சு படுக்காத. அப்புறம் எப்படி படுக்கிறது சிறப்பு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி படுப்பாங்க? இடது பக்கம் சரிந்து படுப்பார்கள் அப்படின்னு இருக்கு. அவன் சொல்றான், இடது பக்கம் சரிந்து படுக்கும் போது உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வராது. ஆழ்ந்த தூக்கம் வரக்கூடாதான். நமக்கு தூக்கம் வரணுமா? சில நேரத்துல அடிச்சு போட்ட மாதிரி தூங்குறோம்னு சொல்லுமா இல்லையா? அப்படி தூங்கி எந்திரிச்சா உடம்பு களைப்பாத்தான் இருக்கும். அடிச்சு போட்ட மாதிரி தூங்கி எந்திரிச்சா உடம்பு களைப்பாத்தான் இருக்கும். அடிச்சு போட்ட மாதிரி தூக்கத்துல கண்ட கனவு வரும். இந்த தூக்கத்துல தேவையான நமக்கு ஆறுதல் கிடைக்கும். எந்த தூக்கத்துல? ஓரளவு நிதானத்தோடு உண்டான தூக்கத்துல சின்ன சத்தம் கேட்டா முழிச்சுக்கோன்னு இருக்கும் பாத்தீங்களா? அந்த தூக்கத்துல நமக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்கும். தூக்க டிஸ்டர்ப் இல்லாம இருக்கும், கனவுகள் இருக்காது. இவ்வளவு விளக்கம் சொல்றான் இன்னைக்கு இருக்கிற மருத்துவம் சார்ந்தவர்கள். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிம்பிளா நமக்கு சொல்லி காமிச்சிட்டு போயிட்டாங்க, வலது பக்கம் படுத்து தூங்குவாங்க. எதுக்காக இந்த செய்தியை சொல்றேன்? நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழிமுறையாக வழிகாட்டுதலாக உலகத்திற்கு சொன்னார்களோ அதுதான் இந்த உலகத்தின் கடைசி நாகரீகம். அதுக்கு மேல நவீன கருத்துக்கள், நாகரீக கருத்துக்கள் எதுவும் தேவையில்லை. அப்படி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கான வழிகாட்டுதல்களை ஒவ்வொரு இடத்திலும் கற்றுத் தந்திருக்கிறார். ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நான் உங்களை கேட்டுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வச்சிருக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது முதல்ல ரசூலுல்லாஹ் இதை எப்படி கையாண்டிருக்காங்கன்னு தேடி பார்க்கணும். அதை தேடி பார்த்துட்டா தீர்வு கிடைச்சிடும். அதை செய்யாத காரணத்தால் தான் இவ்வளவு விளைவுகளை சந்திக்கிறோம். நான் இன்னைக்கு அரசியல் ரீதியாகவே கொஞ்சம் பேசணும்னு, ஏன்னா இன்னைக்கு இருக்கிற நிலவரம் அப்படி. ஆனா இந்த சபை அதற்கானதல்லன்றதுனால நிறுத்துறேன். இன்னைக்கு என்ன அரசியல் பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த அரசியல் பிரச்சனைகளுக்கு நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறைகளை கையாண்டிருந்தோமானால் இந்த யூதர்களை நம் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்க முடியும். ஏன்னா நம்ம ரசூலுல்லாஹ் யூதர்களை கையாண்டார்கள். கையாண்டாங்களா இல்லையா? நம்ம ரசூலுல்லாஹ் யூதர்களை கையாண்டார்கள். அந்த யூதர்கள் எப்படி இருந்தார்கள்னா, இப்ப எப்படி சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறானோ அப்படித்தான் அன்னைக்கு இருந்தான். அன்னைக்கு மதீனால அந்த யூதன் சக்தி வாய்ந்தவனாகத்தான் இருந்தான். எப்படி அந்த மதீனா மக்களாக இருந்த அவுஸ் ஹஸ்ரஜ் என்கிற அன்சாரிகளை அடக்கி ஆள்பவர்களாக இருந்தார்.
அவங்களுக்கு பினான்சியல் சப்போர்ட் பண்றவன் யார் தான்? யூதனா தான் இருந்தான். மதீனாவின் எல்லையில் 3 யூத குடும்பங்கள் இருந்தார்கள். பனு கைன்கா, பனு நுலைர், பனு குரைலான்னு 3 யூத குடும்பங்கள் இருந்தாங்க. இந்த யூத குடும்பங்கள் எல்லாம் வந்து குடியேறியவர்கள், மதீனாவில் வந்து குடியேறியவர்கள். ஆனால் இந்த வந்து குடியேறியவர்கள் மதீனாவின் பூர்வ குடிமக்களாக இருந்த அன்சாரிகளை ஆதிக்கம் செய்து கொண்டிருந்தார். அவங்க நினைச்சதை தான் இவங்க செய்ய முடியும், அவங்களுடைய அனுமதியை பெற்றுத்தான் இவங்க நடக்க முடியும் என்கிற அளவிலே ஆதிக்கம் செய்து கொண்டிருந்த சூழ்நிலையில தான் ரசூலுல்லாஹ் அங்க போனாங்க.